அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, ஷாஜி ஹஜ் உம்ரா சர்வீஸின் சார்பாக உங்கள் எல்லோருக்கும் முதலாவதாக சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய ஹாஜிமார்களே, நாம் உம்ரா சம்பந்தமான சில விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் உம்ராவுடைய அமல்கள் எத்தனை என்பதை இதற்கு முன்னால் நாம் பார்த்தோம். தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கும் பொழுது உம்ராவுடைய அந்த 4 விஷயங்கள் என்னென்ன என்பதை கொஞ்சம் விரிவாக இந்த காணொளி நாம் காண்போம். முதலாவதாக உம்ராவை நாம் நாடக்கூடிய நாம் முதலில் நாம் உம்ராவுக்காக வேண்டி நியத் இஹ்ராம் என்ன செய்வோம்? நம்முடைய மீகாத், அதாவது ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு பகுதி இருக்கும். அந்த மீகாத் என்ற அந்த எல்லை பகுதியில் தான் நாம் என்ன செய்வோம்? அங்கிருந்து தான் இஹ்ராமை நாம் அணிந்து கொண்டு செல்வோம். ஆரம்பத்தில் நாம் விளங்க வேண்டும், இஹ்ராம் என்பது ஆடை அணிவது மாத்திரம் அல்ல. இன்றைக்கு எல்லோரும் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இஹ்ராம் என்று சொன்னால் என்ன, அந்த ஆடை அணிவது என்று நினைத்துக் கொண்டிருக்கும். அப்படி அல்ல, அது ஒரு ஆடை. இஹ்ராமுடைய அந்த நியத்தில் வந்து விட்டால் அந்த ஆடை அணிய வேண்டும், தைக்கப்படாத ஆடை அணிய வேண்டும். ஆனால் அந்த ஆடை அணிந்து விட்டாலே நாம் இஹ்ராம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஹ்ராம் கட்டிக்கொள்வது, இஹ்ராம் கட்டிக்கொள்வது என்று அப்படியே பரவலாக எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அல்ல. ஆக நம்முடைய மீகாத்துக்கு சென்று நாம் என்ன செய்வோம்? முதலில் இஹ்ராம், அதாவது நியத்து வைப்போம். உம்ராவை நாடி நியத்து வைக்கிறதாக இருந்தால் அல்லாஹும்மா இன்னி உரீதுல் உம்ரா என்று வைப்போம், அல்லது லப்பைக்க உம்ரத்தன் என்று வைப்போம். ஆக இப்படி நாம் உம்ராவை நாடி என்ன செய்வோம்? நாம் நியத்தை வைத்ததற்கு பிறகு தைக்கப்படாத ஆடையை நாம் அணிந்து கொள்வோம். மேலாடை ஒன்று, கீழாடை ஒன்று. இதை அணிந்ததற்கு பிறகு அதிகம் அதிகமாக நாங்கள் தல்பியாவை கூறியவர்களாக லப்பைக் அல்லாஹும லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வ நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லஹ் என்ற இந்த வாசகத்தை அதிகம் அதிகமாக கூறியவாறு நாம் நேராக மக்காவை நோக்கி நாம் காபாவை நோக்கி செல்வோம். சென்றதற்கு பிறகு நாம் முதலாவது அமலாக தவாஃபை செய்ய நாம் ஆரம்பிப்போம். முதலில் நாம் இப்பொழுது இஹ்ராம் அணிந்து விட்டோம். அதாவது இஹ்ராம் அந்த நியத் நாம் வைத்ததற்கு பிறகு நேராக நாம் சென்று காபாவிலே நாம் என்ன செய்வோம்? தவாஃப் செய்வோம். தவாஃப் செய்யும் பொழுது நாம் என்ன செய்வோம்? ஹஜருல் அஸ்வத் அந்த கல்லிலிருந்து நாம் ஆரம்பிப்போம். முடிந்தால் முத்தமிடுவோம், இல்லை என்று சொன்னால் கையால் தொட்டு முத்தமிடுவோம். அதுவும் இல்லை என்று சொன்னால் நாம் கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நேரங்களில் தூரமாக நின்று நாம் செய்கனை செய்து நம்முடைய அந்த உம்ராவுடைய அந்த தவாஃபை நாம் ஆரம்பிப்போம். காபாவிலே ஹஜருல் அஸ்வத்திலிருந்து நாம் ஆரம்பிப்போம். இன்றைய காலகட்டத்தில் பச்சை விளக்கு போட்டு வச்சிருப்பாங்க. இப்ப நமக்கு தெரியும், பச்சை விளக்கு போட்டு வச்சிருப்பாங்க. அதுல இருந்து நாம் என்ன செய்வோம்? தவாஃபை ஆரம்பிப்போம். இதில் நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால், முதல் 3 சுத்தில் மொத்தம் 7 சுத்துகள் சேர்ந்ததுதான் ஒரு தவாஃப்.
7 சுற்றுகள் சேர்ந்தது ஒரு தவாஃப். ஆக முதல் 3 சுற்றில் ரமுல் செய்வோம். முதல் 3 சுற்றில் நாம் ரமுல் செய்வோம், அதாவது கொஞ்சம் குதித்த வண்ணமாக ஓடுவது. அதே போன்று இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலை, இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலை அவங்களுடைய கூற்றின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது முதல் 3 சுற்றில் இதுத்திபா செய்வதும் சுன்னத்தாக இருக்கிறது. இதுத்திபா என்று சொன்னால் வலது தோல் புஜம் தெரியும் வண்ணமாக நாம் போட்டிருக்கக்கூடிய மேலாடை நாம் என்ன செய்வோம், வலது தோல் புஜம் தெரியும் வண்ணமாக நாம் என்ன செய்வோம், இடது தோல் புஜம் வழியாக இப்படி என்ன செஞ்சிருப்போம், போட்டிருப்போம். வலது தோல் புஜம் தெரியும், அதுதான் இது திபா என்று சொல்லுவாங்க. அதற்கு பேர் தான் இது திபா. இந்த தோல் புஜம் தெரியும், அது முதல் 3 சுற்றில் இமாம்களிடத்திலே அது சுன்னத்தாகவும் இருக்கிறது. பிறகு 4, 5, 6, 7 சுற்றுகள் நாம் என்ன செய்வோம், சாதாரணமாக நாம் சுத்தி வருவோம். இதை சுத்தி வந்ததற்கு பிறகு 7 சுற்றுகள் சுற்றி முடித்ததற்கு பிறகு நாம் என்ன செய்வோம், மக்காம் இப்ராஹிம் அந்த இடத்தில் நின்று நாம் 2 ரக்காயத்துகள் தொழுவோம். அந்த இடத்தில் நின்று தொழ முடிய விட்டால், அந்த இடத்தில் நின்று தொழக்கூடிய வாய்ப்பு கிடைக்காவிட்டால், கூட்டம் அதிகமாக இருந்தால் நாம் எங்கு வேண்டாலும் நின்று 2 ரக்காயத்துகள் நாம் தொழுது கொள்ளலாம். அந்த 2 ரக்காயத்துகளை என்ன செய்வோம், தொழுது கொள்வோம். 2 ரக்காயத்துகளை தொழுததற்கு பிறகு நாம் நேராக சஈ செய்ய ஆரம்பிப்போம். சஈ நாம் என்ன செய்வோம், நேராக சஃபா மர்வாவிற்கு சென்று சஈ செய்வோம். சஃபாவிலிருந்து மர்வா, மர்வாவிலிருந்து சஃபா, இது சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு செல்வது ஒரு சுற்று, மர்வாவிலிருந்து சஃபாக்கு வருவது இரண்டாவது சுற்று. இப்படி நாம் என்ன செய்வோம், 7 சுற்றுகள் வருவோம். அதில் எழுதி போட்டிருப்பாங்க என்னென்ன வாசகத்தை சொல்லி ஆரம்பிப்போம் என்பதை சொல்லியிருப்பாங்க. நாம் என்ன செய்வோம், வேறொரு காணொலியில் எந்தெந்த இடத்துல என்னென்ன வாசகங்களை ஓத வேண்டும் என்று சுருக்கமாக பார்ப்போம். இப்பொழுது நாம் என்ன செய்வோம், சஃபா மர்வா அந்த சுற்றுகள் முடித்ததற்கு, சஈ முடித்ததற்கு பிறகு நேராக நாம் சென்று அடுத்து முடியை குறைப்பது அல்லது மொட்டை அடிப்பது. மொட்டை அடிப்பதுதான் சிறந்தது. மொட்டை அடிப்பதுதான் சிறந்தது. முடியையும் நாம் குறைத்து கொண்டால் அது உம்ரா நமக்கு நிறைவேறிவிடும். இதை நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், முடியை குறைக்கும் பொழுது சரிசமமாக நாம் குறைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் சிறந்தது, அதுதான் நல்லதும் கூட. முட்டை அடிப்பது ஆக சிறந்தது, முட்டை அடித்துக் கொள்வது ஆக சிறந்தது. நாம அந்த அடிப்படையில் நாம இந்த 4 அமல்களை நாம் செய்து முடிப்போம் என்று சொன்னால் இது உம்ரா முழுமையாக நிறைவேறிவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்துள்ள வேண்டும். நம் அனைவருக்கும் ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் தந்துள்ள வேண்டும். மேலும் எந்தெந்த இடத்தில் என்னென்ன துவாக்கள் ஓதுவது என்பதையும் நாம் வேறொரு காணொலியில் சுருக்கமாக பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது பாவங்களை மன்னித்தருள்வானாக. மேலும் இந்த போன்று ஹஜ்ஜினுடைய சம்பந்தமாகவும் உம்ராவுடைய சம்பந்தமாகவும் விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஷாஜி ஹஜ் உம்ரா சர்வீஸை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து தொடர்பிலே இருங்கள். மேலும் அதிகமான விவரங்களை தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.